ஓ உடலுறவு ஏன் வைக்கிறாங்கன்னா பயத்தில் தான் வைக்கிறாங்க. மரண பயத்தில் தான் உடலுறவே நடக்குது. உடலுறவு எதற்காக அப்படின்னா, நீங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று கடைபிடிக்கலைன்னா உடலுறவு எதன் அதன் முடிவு எதுவாக இருக்கும் அப்படின்னா குழந்தை பிறப்பாக தான் இருக்கும். குழந்தை பிறப்பதில் தான் இந்த உடலுறவும் போய் முடியும். அப்போது நீங்கள் உடலுறவு குழந்தை பிறந்தால் என்ன ஆகும்? எண்ணிக்கை பெருகும், நிறைய மனிதர்கள் பெருகி விடுவார்கள். அப்போ என்ன ஆகும்? நமக்கு பிற உயிரினங்கள் மீது நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். மனிதர்கள் நிறைய ஆயிட்டாங்கன்னா சிங்கம், புலி, கரடி இவைகளை எதிர்த்து நம்மால் போராட முடியும். அப்போ அதற்கு தான் நம்ம நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிறோம். கடந்த காலத்தில் உடைய பத்து குழந்தைகளை பெற்றுப்பாங்க. எதுக்குன்னா கடந்த காலத்தில் சண்டைகள் அதிகம், போரிடுதல் அதிகம், போரிடுத்து நிறைய செத்து போவாங்க. அப்போ நிறைய குழந்தைகள் இருந்தால் தான் நம்ம பாதுகாப்பாக வாழ முடியும். குடும்பங்களுக்கிடையே சண்டை, தெருக்களுக்கிடையே, ஊர்களுக்கிடையே சண்டை. அப்போ சண்டை போடுறதுக்கு நமக்கு ஆள் தேவை. போர் நடக்கும் நாடுகளுக்கிடையே. அப்போ சண்டை போடுறதுக்கு நமக்கு ஆட்கள் தேவை. அதற்காக தான் நம்ம நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டாங்க. குழந்தைகளை பெற்றுக்கணுன்னா உடலுறவு வச்சாகணும். உடலுறவு என்பது குழந்தை பெறுவதற்கான ஒரு முயற்சி தான். அதை நாம் என்ன பண்ணுறோம், தேவையில்லை அப்படின்னு தடுத்துக்கிறோம். குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா உடலுறவு வைத்துக் கொள்கிற ஒவ்வொரு நடைமுறையும் குழந்தை பிறப்பில் தான் அது போய் முடியும். முடியும் போது என்னாகும்? மனித இனம் பெருகும். பெருகிச்சுன்னா என்னாகும்? மனித இனத்திற்கு பாதுகாப்பு வரும். மனித இனத்தை பிற உயிரினங்கள் வேட்டையாட முடியாது, வேட்டையாட முடியாது. அப்போ இந்த உணர்வு தான், நாம் பிற உயிரினங்களால் வேட்டையாடப்பட்டு விடக்கூடாது, நமது இனத்தை பெருக்க வேண்டும், அதுதான் நமக்கு பாதுகாப்பு என்கிற அந்த உணர்வு தான் நாம் தினம் தினம் அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அல்லது வாரத்தில் ஒரு வாட்டி அடிக்கடி உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு, மனித இனம் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அதுதான் காரணமாக இருக்கிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பிற உயிரினங்களும் அதுக்கு தான் அதே தான். பிற உயிரினங்கள் எதற்காக தனது இனத்தை பெருக்கிறது? கூட்டத்தோடு கூட்டமாக தப்பிச்சிடலாம். ஒரு காட்டெருமைகள் வந்து சிங்கத்தோடு எதிர்த்து போராட முடியாது. அதே நேரத்தில் இனத்தை எண்ணிக்கையை பெருக்கிவிட்டால் கூட்டத்தோடு கூட்டம் நாம் தப்பித்து விடலாம். இப்போ ஒரு காட்டெருமை தான் இருக்குது, இரண்டு காட்டெருமை தான் இருக்குது, அல்லது பத்து காட்டெருமை தான் இருக்குன்னா ஒரு சிங்கங்களுக்கு சிங்கங்களுக்கு அவைகள் முழுவதும் இரையாகிவிடும். புலிகளுக்கு முழு முழுவதுமே இரையாகிவிடும். அப்போ ஒரு நூறு காட்டெருமை ஆயிரம் காட்டெருமை இருக்குன்னா அங்கே பத்து புலி தான் இருக்குது. அப்போ அதில் வந்து பத்து புலியும் சேர்ந்து ஒரு காட்டெருமை தான், மீதியெல்லாம் தப்பிச்சிடும். அப்போ எண்ணிக்கை பெருக்குவதன் மூலம் தப்பிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிது. அதனால தான் ஒவ்வொரு உயிரினமும், தவளைகளும் சரி, பாம்புகளும் சரி, சிங்கமும் சரி, புலியும் சரி, காட்டெருமையும் சரி, வறுக்குதிரையும் சரி, ஆடுகளும் மாடுகளும் எலிகளும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதர்களும் எண்ணிக்கை பெருக்கிறாங்க. எண்ணிக்கை ஆனால் மனிதர்கள் மட்டும் மனிதர்களை பிற உயிரினங்களை அழிக்காது அப்படிங்கிற பாதுகாப்பை நம்ம ஏற்படுத்தும் போது நமது எண்ணிக்கையை நாமளே கட்டுப்படுத்திக்கிறோம். நமக்கு எந்த பிற உயிரினங்களால் எந்த அழிவும் ஏற்படாது. அப்போ ம பிற உயிரினங்கள் எதனால் ஒரு பெரிய எண்ணெய் தனது இனத்தை பெருக்குதுன்னா, கூட்டம் அதிகமானால் நாம் பாதுகாப்பை பெற்றுள்ளோம். கூட்டம் அதிகமானால் ஒன்று சேர்ந்து சண்டை போட போகிறாங்களா சிங்கத்தோட? அப்படி கிடையாது. ச சண்டை போடவும் செய்வாங்க, ஆனால் சண்டை போட முடியாது. ஒரு மான்கள் கூட்டம் அதிகமாச்சுன்னா அது சிங்கத்தோட எப்படி சண்டை போட முடியும்? ஆனால் கூட்டத்தோடு கூட்டமாக தப்பிக்கலாம். பத்து சிங்கத்துக்கு ஒரு ஆயிரம் மான்கள் இருக்குதுன்னா பத்து சிங்கத்துக்கு ஒரு நாலஞ்சு மான் தான் தேவைப்படும். மீதி உள்ள மான்கள்லாம் தப்பித்து விடும். இந்த வகையில் கூட்டத்தை பெருக்கினால் நாம் உயிர் வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எண்ணிக்கை பெருக்குவதற்காக உடலுறவு நடக்கு. உடலுறவின் முடிவாக இனம் பெறுகிறது. அதனால் மனிதர்கள் இன்றைக்கி எட்நூறு கோடி பேர் உலகத்தில் இருக்காங்க. அதனால தான் இந்த பூமியை நம்மளால் கைப்பற்ற முடிஞ்சது. மனிதர்கள் வெறும் ஒரு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடிடும்.